கோவையில் ஜி கே என் மருத்துவமனை சார்பாக ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் marathon நடைபெற்றது. ஜி கே என் எம் மருத்துவமனை சார்பாக இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் என்ற மாரத்தான் வரும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. பொதுமக்கள் அனைவரும் குழந்தைகள் புற்றுநோய் மற்றும் குழந்தைகளின் இதய குறைபாடுகள் குறித்து போதிய விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து மூன்றாவது பதிவாக நடைபெற உள்ள இதற்கான பதக்கம் மற்றும் டி-சர்ட் வெளியீட்டு விழா மருத்துவமனை வளாக அரங்கில் நடைபெற்றது. இதில் run for little hearts marathon பதக்கம் மற்றும் டி-சர்ட் ஆகியவற்றை ஜி கே என் எம் மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி வெளியிட்டார். தொடர்ந்து மாரத்தான் நிகழ்வு குறித்து பேசிய அவர், மூன்று வெவ்வேறு பிரிவுகளில் நடைபெறவுள்ள இந்த மாரத்தான் நிகழ்வில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் ஆண்கள், பெண்கள் என எல்லா வயதினருக்கும் ஏற்றவாறு பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற இருப்பதாக தெரிவித்தார். எல் எம் டபிள்யூ லட்சுமி மில்ஸ் நிறுவனம், லட்சுமி கார்ட் குளோத்திங் ஆகிய நிறுவனங்களும் இணைந்து நடத்தவுள்ள இதில் புற்றுநோய் மற்றும் இருதய குறைபாடுகளுக்காக சிகிச்சை பெற்று குணமடைந்த குழந்தைகளும் இந்த மராத்தானில் கலந்து கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது குழந்தைகள் இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் விஜயகுமார், குழந்தைகள் இருதய மருத்துவர் கல்யாண சுந்தரம், குழந்தைகள் இரத்தவியல் மற்றும் ஸ்டெம் செல் மாற்று சிகிச்சை மருத்துவர் அஜிதா, குழந்தைகள் இருதய மருத்துவர் சஞ்சிதா ஹரிணி ஆகியோர் உடனிருந்தனர்.
ஜீதா, நான் குழந்தைங்களுக்கான ரத்தம் மற்றும் புற்றுநோய் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வந்து பார்க்குறேன் இங்கே. குழந்தைங்களுக்கான கேன்சர் அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். பெரியவங்க பெரியவங்க அளவுக்கு காமன் கிடையாது. இருந்தாலும் இந்தியாவில் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் குழந்தைங்க கேன்சரால் பாதிக்கப்படுறாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, குழந்தைங்களுக்கான கேன்சர் முன்னாடியே கண்டுபிடிச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே குழந்தைகளை பரிபூர்ணமாக குணப்படுத்த முடியும். அவங்க நார்மலாக எல்லா பசங்க மாதிரியும் ஸ்கூல் போக முடியும். ஸோ சார் சொன்ன மாதிரி இருதய பிரச்சனை மாதிரியே இந்த கேன்சர் பிரச்சனையிலேயே எங்களுக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொந்தரவு என்னென்னா, வரக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து தேவைப்படுற சிகிச்சைக்கான செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ இங்கே தொண்டு நிறுவனங்கள் மூலமாக வருஷ வருஷம் நாங்கள் கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு சதவீதமான குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் உதவி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கான கேன்சரை குணப்படுத்த முடியும். ப்ளஸ் இந்த சப்போர்ட் மூலமாக ஃபினான்ஷியலாகவும் நம்ம நம்ம பேரண்ட்ஸ்க்கு உதவி பண்ண முடியும். ஸோ விழிப்புணர்வு ப்ளஸ் அவங்களுக்கு உதவி ரெண்டுமே வந்து தேவைப்படுது. ஸோ இதுக்கு எல்லாரும் வந்து மேரத்தானில் பங்கு பெற்று எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். Thank you.
நான் டாக்டர் கல்யாண் சுந்தரம், பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட், ஜிகேஎன்எம் ஹாஸ்பிட்டலில் பதினெட்டு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன்.
நாங்கள் நிறையா குழந்தைகள் வந்து இருதய நோயோடு இங்கே வர்றாங்க. ஸ்டாட்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் குழந்தைகள் பிறந்தால் எட்டு குழந்தைகளுக்கு இருதய நோய் வருது. அது கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு குழந்தைகளுக்கு வந்து சிகிச்சை தேவைப்படுது. சிகிச்சைன்னா ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி பண்ணுறது, இன்னொன்று வந்து ஓப்பன் ஹார்ட் இல்லாமல் நரம்பு வழியாக போய் டிரான்ஸ்கெத்திட்டர் ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ ரெண்டு வகையாக பண்ணுறோம். ஸோ நாங்கள் எங்களுக்கு எல்லா எக்யூப்மெண்ட் எல்லா வசதியும் இருந்தாலும் பேஷண்ட்டுங்க வரவங்க எல்லாமே அவங்களுக்கு ஒரு வசதி குறைபாடோடு வர்றாங்க. அவங்களுக்கு சிகிச்சை செய்ய தேவையான பண உதவி இல்லாதனால நாங்கள் பல வகையிலும் நாங்கள் பணம் திரட்டுவோம். அதாவது என்ஜிஓக்கள் மூலமாகவும் கவர்மெண்ட் சப்போர்ட் மூலமாகவும் நிறையா மக்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க அது மூலமாக வர்ற நம்ம இந்த அமௌண்ட்டு வந்து ஏழை குழந்தைகளுக்கு வைத்தியத்துக்கு உதவியாக இருக்கும்.
Okay, Ajita பேசுங்க. Ajita, you speak about cancer.